ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் உன்னை நேசித்தார்கள் தெரியுமா? நீ இன்னும் பிறக்கவே இல்லையே, அவர் உனக்காக அழுதார். அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது அவர் உங்களுக்காக ஜன்னாவை விட குறைவாக எதையும் விரும்பவில்லை. அவருக்கு மனைவிகள், குழந்தைகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் இருந்தனர். அவர்கள் அவரை நேசித்தார்கள். ஆனால் அவர் உங்கள் பெயரைத்தான் திரும்பத் திரும்பச் சொன்னார். யா உம்மத்தி, யா உம்மத்தி. உண்மையான அன்பின் வரையறை. நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் Muhammad abi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களை அறியாத பிரபலங்களின் ரசிகராக இருக்காதீர்கள். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்காக அழுத நபிகள் நாயகம் Muhammad abi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரசிகராகுங்கள்.